தமிழ்நாட்டில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வரும் தை மாதம் இரட்டிப்பு மகிழ்ச்சியான மாதமாக இருக்கப் போகிறது என எதிர்பார்க்கப்படுகிறது. விடுபட்டவர்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் கிடைக்க வாய்ப்புள்ளதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கடந்த வருடமே பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் கொடுக்காமல் இருந்தது பெரும் விமர்சனத்தை ஏற்படுத்தியதால் இந்த வருடம் ரொக்கம் வழங்க அதிக வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த 2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்தது. அதன் பின் 2022ஆம் ஆண்டு பொங்கலுக்கு 21 மளிகைப் பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வழங்கப்பட்டது. அதுவே கடந்த 2023 மற்றும் 2024ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைகளின் போது பச்சரிசி, கரும்பு, சர்க்கரை ஆகியவை அடங்கிய தொகுப்புடன் 1000 ரூபாயும் வழங்கப்பட்டது. ஆனால் 2025 பொங்கல் பண்டிகையின் போது ரொக்கப்பணம் வழங்கப்படவில்லை. மாறாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டுமே வழங்கப்பட்டது. இது விமர்சனத்தை ஏற்படுத்தி. இந்த நிலையில்தான் 2026இல் சட்டசபை தேர்தல் நடக்கவிருக்கிறது. இதனால் இந்த முறை பொங்கல் தொகுப்பில் ரொக்கப்பணம் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது கடந்த 2021ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுது பொங்கல் தொகுப்பில் அதிகபட்சமாக ரூபாய் 2500 பணமாக கொடுக்கப்பட்டது. இம்முறை இதனை தாண்டி 5000 ரூபாய் ரொக்கப்பணமாக கொடுக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் கடந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையின் போது 2,21,00,000 குடும்ப அட்டைதாரர்கள் இருந்தனர். அந்த கணக்கில் பார்த்தால் கூட இவர்களுக்கு 5000 ரூபாய் வழங்குவதற்கு 11,000 கோடி தேவைப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே விடுபட்டவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை டிசம்பர் 12ஆம் தேதி முதல் வழங்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்துள்ளார். டிசம்பர் 15ஆம் தேதி வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்த நிலையில் தற்போது அறிவிக்கப்பட்ட தேதிக்கு முன்பே மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சிவகாசியில் நடைபெற்ற திருமண நிகழ்வில் உதயநிதி இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி பயனாளர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக ரூபாய் 1000 வரவு வைக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் டிசம்பர் மாதம் மகளிர் உரிமை தொகை பெற்ற கையோடு ஜனவரி மாதம் மகளிர் உரிமை தொகை மற்றும் பொங்கல் பரிசு என அடுத்தடுத்து ரொக்க பணத்தை ரேஷன் அட்டைதாரர்கள் பெற இருப்பதால் தை மாதம் அவர்களுக்கு டபுள் ட்ரீட்டாக அமைந்துள்ளது.